நெறியெல்லாம் நெறிதன்னை நினைவேன்
வேற?
திருநெறிகள்
ம்
ஓதுவார் தம்மை நன்னெறி கேட்பது
நமச்சிவாயவே. சரியா? நெறியை பற்றி வேற ஒரு நெறி வரலையா? எல்லாமே ஒரே நெறி தானே, வேற வேற நெறி இருக்கா? அதை பற்றி சொல்லுங்க. நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே ஒரு ஏகாரம் கொடுத்து சேரும் வண்ணம் குறிவொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்தை அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே வருது. வேற எங்க வருது நெறியை பற்றி? முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன். வேற எங்க வருது? செம்மை நலம் அறியாத சிதடரோடும் திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோ. வேற எங்க வருது? சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறுநெறி சேராமே பல்லாண்டென்னும் பதங்கடந்தானுக்கு பல்லாண்டு கூறுதுமே இல்லையா? சரி, நன்னெறியாவது அதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும் இல்லையா? புன்னெறி அதனில் செல்லும் போக்கினை மாக்கி எங்க வரும்? தேடி சொல்லுங்க. புன்னெறி அதுல நம்ம போய்கிட்டு இருக்கோம், அதுல போக விடாம நம்மளை நன்னெறி காட்டி நம்மளை கூட்டிட்டு போவது இல்லை. அப்படி இல்லை கிடையாது, நீங்க பார்த்து சொல்லணும். சரி, இப்போதைக்கு இந்த பாட்டோட பொருளை பார்ப்போம். அந்நெறி இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெறி பிடிக்கும், அப்படி தானே? உலகத்துல இருக்க எல்லாரும் ஒரே நெறியில இருக்கோமா? ஒரே கடவுள் தான். அப்போ சிவநெறியே போதும். ஆனால் ஏன் ஒரு சிவநெறி மட்டும் இல்லாமல் இத்தனை நெறி இருக்கு? அறியாமை தானா? எதனால? பக்குவம். யாருக்கு பக்குவம்? எல்லா ஆன்மாவும் ஒரே மாதிரி இருக்குது இல்லை? கையில் 5 விரலும் ஒன்று போல இருக்கா? இல்லை. அது மாதிரி ஒவ்வொரு ஆன்மாவுக்கு பக்குவம் இல்லை, அவரவர் வினை வழி இருக்கும். அவங்கவுங்களுக்கு அந்தந்த பக்குவம் எதை வச்சு கணக்கிடப்படும்? நம்முடைய தன்மைகள். நம்முடைய தன்மைகள் எதை வச்சு அமைது? முற்பிறவி தொடர்ச்சி. முற்பிறவியில் எங்கே விட்டோமோ அதோட தொடர்ச்சி. இப்போ நீங்கள் பாடம் கேட்குறீங்கன்னா போன பிறவியில் எங்கே விட்டீங்களோ அதோட தொடர்ச்சி இப்போ கேட்குறீங்க நீங்கள். சரியா? சரி, அப்போது நம்ம எடுத்துக்கிட்ட நெறி நல்லதோ இல்லைன்னா இதை விட இந்த நெறி நல்லா இல்லையா, அந்த நெறி நல்லா இருக்குமோ, பௌத்த நெறி நல்லதா, சமண நெறி நல்லதா, ஐக்கியவாத சைவம் நல்லதா இல்லையா, நிறைய இருக்குல்ல, உலோகாயதம் நல்லதா, ஏகப்பட்ட இருக்கு. மொத்தம் எவ்வளோ சமயங்கள் இருக்கு. புறச்சமய நெறி நின்றும் உங்களுக்கு சித்தியார்ல ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டை எடுத்து பாருங்க. அங்கே எங்கே சுற்றி கடைசியில் எங்கே வருவோம்? சைவ திறத்தை அடைவர். எல்லாம் சுற்றி எச்சதுக்கப்புறம் வரக்கூடிய இடம் எது? சைவந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பார் சித்தாந்தத்துலேயும். சரி, அதனால அப்படி சந்தேகப்படாமல், என்னாதேன்னா சந்தேகப்படாமல் அட்டாங்கம் தன்னெறி சென்று இல்லையா, நம்ம எல்லா நெறிக்கும் வேண்டப்படக்கூடிய நம்ம இதில் அட்டாங்க யோகம் உண்டு. இப்போ எல்லாரும் யோகம்னு சொன்னோன்னே என்ன சொல்லுவாங்க, யோகங்கிற வார்த்தை யார் சொன்னாலும் அவங்க பின்னாடி போயிடுறாங்க எல்லாரும். ஆனால் எல்லா யோகத்தை விட உயர்ந்த யோகம் எந்த யோகம்? சிவயோகம். இது அழகா இங்கே இருக்கு. இது தெரியாம எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஏ அது யோகா, அந்த யோகா, இந்த யோகான்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, போய்கிட்டே இருக்காங்க. அதனால அந்த அட்டாங்க யோகத்தையுடைய யோக நெறியில போய் அடுத்து என்ன செய்யணுமா, சென்று சமாதியிலே நின்மின்கள் இல்லையா. நம்மால் விரும்பப்படக்கூடிய பொருளை சமாதிங்கிறது உள்ளம் ஒடுங்கிறது. இப்போ மனசு ஒடுங்குதா ஒடுங்க மாட்டேக்கா? ஒடுங்கவே மாட்டேங்க. அதை ஒடுங்க வைங்க அப்படின்னு, அதுதான் சமாதிங்கிறது. சரியா? அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, நன்னெறி செல்வார்க்கு ஞானத்தில் ஏகலாம். நன்னெறியில் நின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஈஸியாக ஞானம் கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட இல்லாதது என்னது? அப்போ ஞானம் வேணும்னா எந்த நெறியில் நிற்கணும்? நன்னெறியில் மட்டும்தான் நிற்கணும். வேறு எந்த நெறியும் நமக்கு தேவையில்லை. புன்னெறி ஆகத்தில் போக்கில்லை ஆகுமே இல்லையா? அதனால் அது இல்லாத இந்த அதாவது சாதாரண சின்ன நெறிகள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, போக கூடாது. இப்போ இது வந்து மேலாக ஞானத்தை அடைவதற்கு வழி சொல்லுது எது? சைவம். அப்போ இதை பின்பற்றணுமே தவிர இதுக்கு கீழே நீங்கள் எந்த நெறியை பிடிச்சாலும் இதில் கிடைக்கக்கூடிய ஞானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால் வேற எங்கேயும் போகாமல் இதில் நின்னுங்க உரைப்பா அப்படின்னு சொல்கிறார். சரியா? சரி, அதுக்கு அடுத்த பாட்டு என்னது? இயமம் நியமம். இதை கேட்ட ஏற்கனவே இதில் வந்த ரெண்டு வார்த்தைகள் என்னதெல்லாம்? சமாதி அப்படிங்கிற சொல்லலாம் எதில் தான் வருது? அட்டாங்க யோகத்தில் தான் வரும். அதே மாதிரி இயமம் நியமம்ங்கிறதும் எதில் வரும்? எதில் வரும்?
அட்டாங்க யோகத்தில் தான் வரும். சரியா? அப்போ இது உங்களுக்கு வந்து இந்த மூன்றாம் தந்திரம் வந்து அட்டாங்க யோகங்கிற தலைப்பு. என்ன தலைப்பு? பென்சிலோ பெனோ வச்சு உங்கள் புக்கில் அட்டாங்க யோகம்னு தலைப்பு கொடுத்துக்கோங்க. சரி, இதில் இயம நியமமே எண்ணிலா ஆதனம் இல்லையா? அதாவது அட்டாங்க யோகம் என்னதெல்லாம், அதாவது அட்டாங்கம் அப்படின்னா 8 உறுப்புக்கள் யோகத்துக்கு. என்னதெல்லாம்? இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. சரியா? சரி, இப்போ நம்ம என்னதான் எண்ணிலா ஆதனம் சொன்னதுனால ஆதனங்கள் பல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அடுத்து என்ன சொல்லியாச்சு? நயமுறும் பிராணாயாமம். பிராணாயாமம்னா என்னதுமா? மூச்சு பயிற்சி. அது செஞ்சால் என்னது? நல்லதா கெட்டதா? நல்லது. அதுக்கு அடுத்து அதான் நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம், அதுவும் அதிலே உள்ளது தான், அட்டாங்க யோகத்தில் ஒன்று தான். அதுக்கு அடுத்தது என்னதான்? சயமிகு தாரணை இல்லையா? தாரணை கைவர பெற்றவர்களால் தான் மனசை அடக்க முடியுமா? இப்போ நம்ம இயமத்தில் இருக்கோமா, நியமத்தில் இருக்கோமா, எதில் இருக்கோம் இல்லையா? எல்லாம் செஞ்சு தான் எங்கே வரணும்? தாரணை வரணும். தாரணை வந்தால் தான் மனசை அடக்க முடியும். சரியா? நயமுறு பிராணாயாமங்க, நயம்னா இன்பம், சயமிகு தாரணை, ஜெயம்னா வெற்றி, நமக்கு தெரியும்ல ஜெயம். ஆமாம். அயமுறு அட்டாங்கம் அடுத்தால வருது. தாரணை, தியானம், சமாதி அதெல்லாம் முடிச்சுட்டு அயம் அப்படின்னா குதிரை. அயம் ஒருனா குதிரை அடங்க பெறுகின்ற. குதிரைங்கிறது எது? மனசோட வேகம். குதிரை பின்னால் ஓட விட்டா ஓட முடியுமா நம்மளால? நம்மளா உடம்பால ஓட முடியாது. ஆனால் நம்ம மனசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? தறிகட்டு குதிரையை ஓவர்டேக் பண்ணி ஓடிட்டு இருக்கு. சரியா? ரோட்டில் வண்டி போகும்போது ஓவர்டேக் பண்ணுவோம்ல, அது மாதிரி நம்ம மனசு என்ன செஞ்சிட்டு இருக்கு? தறி கட்டு ஓடிக்கிட்டு இருக்கு குதிரையெல்லாம் தாண்டி. வாசின்னு சொல்லுவாங்க வடமொழியில், அதுதான் இது. அதுக்காக அதை அடக்கக்கூடிய யோகத்துக்கு தான் வாசி யோகம்னு பேர். மனசை அடக்கக்கூடிய யோகத்துக்கு தான் என்ன பேர்? வாசி யோகம்னு பேர். சரி, ஆக இதில் வந்து அட்டாங்க யோகத்தில் உள்ள 8 உறுப்புகளோட பேரும் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து இந்த ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக டெஃபினிஷன் பார்க்க போகிறோம். இயமம். இயமம்னா என்னது? கொல்லான் அப்படின்னா என்னது? கொல்லாமை. பொய்யான் பொய்யாமை இல்லையா? பொய் கூறான் அப்படிங்கிறது பொய்யாமை. களவிலான் அப்படின்னா என்னது? திருட்டு பண்ணக்கூடாது. சரியா? அதாவது விருப்ப வெறுப்பே இல்லாமல் இருக்கணும். அப்புறம் எழ்குணன் அப்படின்னா என்னது?
என்னதுமா? நல்லான் அடக்கமுடையான் இல்லையா? நல்லவனா இருக்கணும், அடக்கம் உள்ளவனா இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கு? வல்லான் பகுத்து உண்பான் மாசிலான் காமம் இல்லான் நியமத்திடையில் நின்றானே அப்படின்னு சொல்லி. இப்போ வள்ளுவர் பெருமானும், நீங்கள் திருக்குறள் யாரெல்லாம் இன்னும் வீட்டில் புக்கு வச்சுருக்கீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். இல்லைன்னா ஒரு திருக்குறள் பரிமேலழகர் உரை வாங்கி வச்சுக்கோங்க. சரியா? மற்றவங்க உரையோட யார் உரை பெஸ்ட்டு? பரிமேல கம்மி தான், 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். சரியா? அதில் அவர் என்னெல்லாம் நமக்கு அதிகாரம் கொடுக்குறாங்க? இவர் கொல்லாங்காரு, கொல்லாமை கொடுத்துருக்காரா? பொய் கூறான் பொய்யாமை கொடுத்துருக்காரு. கள்ளாமை அப்படிங்கிறதுக்கு வாய்மை, அப்புறம் களவிலாங்கிறதுக்கு வாய்மை. அதுக்கு அடுத்தால என்ன கொடுத்துருக்காரு? எழ்குணன் அப்படின்னா வெகுழாமை. சரியா?
கோவப்படாம.
காமம் வர, ஆமாம், காமம் இன்மை, அதாவது கூடா ஒழுக்கங்கிறது கூடாது. இந்த அஞ்சையும் துறவரத்தில் கொடுத்துட்டு கரவாமைனா என்னதுமா? அதாவது வச்சுக்கிட்டே ஒளிச்சு வச்சுட்டு கொடுக்க மாட்டேங்கிறது, அதை மறைக்கிறது. கரவாடும் அன்னஞ்சற்கு அரியானை அப்படிங்காரு அப்புறம் சொல்லி மறைக்க மறைக்க அவங்களுக்கு அரியவன் ஆயிடுவார் சுவாமி இல்லையா? கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார், இறப்பவர்க்கு ஈய வைத்தார், ஈபவர்க்கு அருளும் வைத்தார். கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார். வச்சுக்கிட்டே ஒளிச்சு வச்சுட்டு தரமாட்டேன் தரமாட்டேன்னா எங்கே போனோம்? அப்போ நாமளே புக் பண்ணுறோம். வச்சுட்டு கொடுக்காம இருந்தோம்னா நாமளே நரகத்துக்கு என்ன செய்கிறோம்? புக்கிங். சரியா? ஆன்லைனில் இப்போ எல்லா இடத்துக்கும் போய் தங்குறதுக்கு ரூம் போடுற மாதிரி என்ன செஞ்சிருந்தோம்? நரகத்துக்கு புக்கிங் வேணுமா? வேண்டாம். சரி, அடுத்து என்ன சொல்கிறாரு? மாசிலான் இல்லையா? பகுத்துண்பான்ங்கிறது தான் கரெக்டாக, அதாவது எல்லாருக்கும் கொடுக்கணும், ஒளிச்சு வைக்கக்கூடாது. யாவருக்குமா உண்ணும்போது ஒரு கைப்பிடி. திருமூல தேவநாயனாரும் அதானே சொல்கிறாரு. அடுத்து மாசிலான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தூய்மையாக இருக்கும். சரி, அப்போ அந்த கரவாமையை வந்து ஈகைன்னு இல்லறத்தில் சொல்லியிருக்காரு. நிரம்ப உண்ணாமை, கள் உண்ணாமை, அது ரெண்டையும் பொருட்பாலில் எடுத்து சொல்லியிருக்காரு. இப்படி எல்லாமே அவரே நமக்கு எடுத்து சொல்லிட்டாரு இல்லையா? இந்த வெட்காமை அப்படிங்கிறது பொருள் பற்றி நிற்பது. கள்ளாமை அப்படிங்கிறது பொருள், புகழ், நூற்பொருள். அடுத்தவங்க எழுதுன ஒரு பாட்டு கருத்தெடுத்து இவங்க போட்டுட்டு தாங்கிறது. இப்போ உதாரணமாக ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு செய்தின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. நார்மலாக ஷேர் போட்டால் நம்ம ஃபார்வர்ட் பண்ணிருக்கணும். சில பேர் அதே எடுத்து அவங்களே போட்ட மாதிரி போடுவாங்க, அது நல்லா தெரிஞ்சிடும்.
அது தெரியும்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சொல்கிறாரு. அது இப்போ ஃபேஸ்புக் வந்தாலும் மனுஷனோட குணம் மாற மாட்டேக்க, அதுலேயும் கள்ளத்தனம் வந்துடுதே. சரி, எதையும் திருடக்கூடாது, சரிதானே? அடுத்தவங்களோட புகழை தனக்கு அடித்து தானே தலைவராக இருக்கணும், எல்லாம் அதுதான். அதெல்லாம் எடுத்து அழகாக சொல்கிறார். சரி, அப்போ அழகாக துறவரம் இல்லறம் ரெண்டுலேயும் வள்ளுவர் பெருமானே நமக்கு இதெல்லாம் என்ன செஞ்சுட்டாரு, எல்லாத்தையும் எடுத்து காட்டுதாரு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கொல்லாமை, பொய்யாமை, விருப்பு வெறுப்பு இல்லாமை, கரவாமை, மாசின்மை, கள்ளுண்ணாமை, காமமின்மை, இந்த 10 குணம் உள்ளவன் தான் யார்? இயம யோகம் கரை. அப்போ இயமம்னா இந்த 10 இருக்கணும் நம்மகிட்ட. இருக்கா? பார்த்துக்கிடணும். எதை கரெக்ட் பண்ணணும் பண்ணிக்கிடணும். பண்ணிட்டோம்னா நம்ம இயமம் வந்து நமக்கு கை வந்துடும். சரியா? அடுத்து என்னது? நியமம். நியமம்க்கு என்ன பாட்டு? தவம், ஜபம், சந்தோடம், ஆத்திகம், தானம், சிவன் தன் விரதமே, சித்தாந்த கேள்வி, மகம் சிவபூசை, ஒன்மதி சொல் ஈரைந்து நிவம்பல செய்யின் நியமத்த நாமே. சரியா? தவம் முதலாக மதி ஈராக என்னெல்லாம் வந்திருக்கு நீ என்னங்க பார்ப்போம். தவம், ஜபம்,
தானம், சிவவிரதம், சித்தாந்த கேள்வி, மகம், சிவபூஜை, 10.
எத்தனை வருது? ஆமாம், அப்போ நியமம் எத்தனை, இயமம் எத்தனை பார்த்தோம்?
10.
அதே மாதிரி நியமம் எத்தனை? 10 இல்லையா? சரி, சந்தோடம்னா என்னதுமா? சந்தோஷம். போதும் என்ற மனமே, போதும் என்ற மனமே, அவ்வளோதான். உள்ளது போதுங்கிற ஒரு உணர்வு. சரியா? அடுத்து தானம் இல்லையா? பொருளை நல்ல வழியில ஈட்டணும், நல்ல விஷயத்துக்கு கொடுக்கணும். சிவபெருமான் சம்பந்தப்பட்ட விரதம் தான் இருக்கணும் இல்லையா? அடுத்து சித்தாந்த கேள்வி. சிவபெருமானுக்குள்ள சிறப்பு நாட்களில் முதல்ல அதோட சேர்த்து அந்த விரத நாட்களில் தவ செயல்களை நீதியாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சித்தாந்த கேள்வி. நம்ம சித்தாந்த வகுப்புல என்ன செஞ்சிட்ருக்கோம்? கேட்டுட்ருக்கோம். அப்போ நம்ம சித்தாந்த பாடம் கேட்குறது எதில் வந்துடுது?
நியமத்துல வரும். இப்ப நம்ம நியமத்துல நிக்கிறோம்.
நியமத்தில் வருது. நியமத்துக்கு வந்துட்டோம். அப்போ நம்ம எதுக்கு வந்துட்டோம்? நியமத்துக்கு போகிறது. ஆமாம், அதாவது சித்தாந்தத்தின் மூலம் உங்களுக்கு என்ன கிடைக்கி அதை சொல்லுங்கள் எனக்கு.
சிவப்பு.
சித்தாந்தம் கேட்குறீங்கல்ல, கேட்குறதுனால உங்களுக்கு என்ன சித்தாந்த கேள்வின்னு இவங்க கொடுத்துருக்காங்க, அதை கேட்குறீங்க. கேட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். ஆ,
சிந்தனை நல்ல
சிவாகமங்கள் சிவபெருமானால் அருளப்பட்டது. அதோட ஞான பாதத்தை நம்ம கேட்கணும். சிவபெருமானே அருளிய ஒரு சிலபஸை நம்ம கேட்கணும். அதோட ஞான பாதம், சரியா பாதம், கிரியா பாதம், யோக பாதத்தெல்லாம் விட்டுட்டு ஞான பாதத்தை நம்ம கேட்கணும். நேராக நம்மளை எங்கே டாப்புக்கு கூட்டு போயிட்டாங்க, ஞான பாதத்தை கொடுத்தாச்சு. ஞான வேள்வி தான் அது. சரியா? சரி, அடுத்து மகம் இல்லையா? எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் என்ன செய்யணுமா? தீவேட்டல், அதை செய்தல், செய்வித்தல். அப்புறம் சிவபூஜை கண்டிப்பாக என்ன செய்யணும்? எல்லோரும் சிவபூஜை செய்ய வேண்டும். அடுத்து ஒன்மதி இல்லையா? நல்ல பண்புகள். ஆக இந்த எல்லாம் சேர்ந்ததுன்னா 10 ஆயிருது. நிவம்பல செய், நிவன்னா நிபந்தம். இதெல்லாம் வச்சு கரெக்டாக செஞ்சால் என்ன செய்யலாம்? நியமத்துக்கு வந்துடலாம். சரிதானா? இந்த முதல்ல இதில் வந்து அவரை நியமத்தில் வந்து அவரை நினைக்கணும். முதல்ல நினைக்க சொல்லி சொல்கிறாங்க. அந்த அஞ்சியாகிலும் அன்பு பட்டாகிலும் நெஞ்சம் வாழி நினை நின்றியூரரை நீ அப்படின்னு நாவுக்கரசு பெருமான் சொல்கிறார். 5:23-9, அஞ்சாம் திருமுறை 23வது பதிகம் 9வது பாடல். அது மாதிரி குமரகுருபர சுவாமிகள் வந்து வஞ்சித்தொழுகும் மதியிலிகாள் யாவரையும் வஞ்சித்தோம் என்று மகிழன். 5:23-9. யாருக்கும் நான் அவங்கள வஞ்சிச்சுட்டு நீ சந்தோஷமே படாத, வஞ்சித்த எங்கும் உளன் ஒருவன் காணுங்கொள் என்று அஞ்சி அங்கம் குலைவது அறிவு. ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க உணர்வன். எங்கே இருந்து? கைலாயத்துல இருந்து. நமக்கு உள்ள இருந்து பார்க்காருன்னு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். கங்காணியா உள்ள இருக்காருல்ல, கண்காணிச்சுக்கிட்டே இருக்காருல்ல. இவர் தான் சொல்றாரு அவரை கங்காணின்னு. சரியா? சரி, கொஞ்சம் காலரை தூக்கி விட்டுக்கிடுவோம். நியமத்தில் கொஞ்சம் சொன்ன 10ம் செய்யாட்டாலும் சித்தாந்த கேள்வியாவது நம்மகிட்ட இருக்கு. மூணாவது என்னது? ஆதனம். சரியா? சரி, ஆதனம்னா என்னன்னா யோகம் செய்வதற்கு கை கால் உடல் உறுப்புகளை தக்கமாறு அமைத்து கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய முறை ஆசனம்னு சொல்லுவோம் இல்லையா? அதைத்தான் ஆதனம். நம்ம ஆசனம்னா நமக்கு போடுற சேரு சோஃபா இல்லையா, கட்டில் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது கிடையாது. யோக நிலைக்கு தக்கவாறு உடம்பை வச்சுக்கிறது. பங்கையமாதி பரந்த பல் ஆதனம், அப்படிதானே? ஆமாம். பங்கயம்னா என்னதுமா?
தாமரை.
தாமரை, தாமரை வடிவில் இருக்கும் பத்மாசனம் இல்லையா? அடுத்து அது பரந்த பல்லாதனம் நிறைய இருக்குது. அங்குளவாம் இருநாளும் அவற்றினுள். அதில் எத்தனை இருக்குது? 8 இருக்குது. அந்த 8ல் சொங்கில்லையாக சுவத்திகம் என மிக. சுவத்திங்கிற ஆதனத்தில் ஒருத்தன் இருந்தால் தங்கை இருப்ப தலைவனும் அவன் யோக நிலையில தலைவனாக இருப்பான். சரியா? சரி, அப்போ எது உயர்ந்த ஆதனம் இருக்கிறதுலையே? சுபத்தி. சரியா? பங்கயம்னா பதுமம், தாமரை. சரி, உயர்ந்ததுன்னா உத்தமமானது அப்படின்னு எடுத்துக்கிடணும். சரியா? சரி, அதுக்கு அடுத்தால என்ன செய்யணும்? பிராணாயாமம். பிராணாயாமம் எப்படி பண்ணலாம்? ஐவர்க்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்ய கொண்டேறும் குதிரை மற்றொன்றுண்டு மெய்யர்க்கு பற்று கொடுக்கும் கொடாது போய் பொய்யரைத்து உள்ளி விழுத்திடுந்தானே. இல்லையா? ஆமாம். என்ன சொல்லியிருக்காரு? பிராணாயாமம்னா மூச்சை அடக்கணும். பிராணன்னா மூச்சு காற்று, ஆயாமம்னா அடக்கிறது. ஏன் கோவப்படக்கூடாது? மூச்சு வேகமாகும். மூச்சு வேகமானா ஆயிட்டு போகுது. ஆனால் என்ன, மெதுவாக இருந்தா என்ன, வேகமாக இருந்தா என்ன? வேகமானா ஆயுள் குறையும். அப்போ கோவப்படுறதுக்கு பேர் என்னது? சொந்த காசுல. அதனாலதான் சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, நம்மளையே அப்படின்னு சொல்லிடும் இல்லையா? அப்படின்ட்டு. ஆக இப்போ என்ன சொல்றாரு? ஐவர் பணியாளர்களுக்கு தலைவன் ஒருவன் இல்லையா? அவன் தான் அந்த ஊருக்கும் தலைவனாக இருக்கான். அவன் என்ன செய்கிறான்? தான் நலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தனதாக கொண்டு ஏறி உலாவக்கூடிய குதிரை ஒன்று இருக்கு. அது வல்லார்க்கு அடங்கி பணி செய்யும். அதாவது மெய்யர்க்கு பற்று கொடுக்கும், கொடாது போய் பொய்யரை துள்ளி விழுத்துற. அந்த பொய்யர்களெல்லாம் என்ன செஞ்சிடும்? தூக்கி கீழே வீசிட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஐவர் அப்படிங்கிறது ஐம்பொறிகள், நாயகன்கிறது உயிர் இல்லையா? ஊர் இருக்கு இல்லையா? ஊர் அப்படிங்கிறது ஐம்பொறியும் தங்கி இருக்கக்கூடிய உடம்பு. குதிரை வந்து பிராணவாயு, அது துள்ளி விழுத்தல்னா வாழ்நாள் முடிவில் உடம்பை விட்டு அது போகிறது. சரிதானா? இப்போ பிராணாயாமம் செஞ்சால் உடம்பு கூட கொஞ்ச நாள் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நான் நல்லா வழிபாடு பண்ணணும்னு நினைக்கேன், இன்னும் கொஞ்சம் தலையாத்திரை போகணும்னு நினைக்கேன், இன்னும் கொஞ்சம் சிவ பூஜை பண்ணணும்னு நினைக்கேன், நல்ல இன்னும் கொஞ்சம் பாடம் கேட்கணும்னு ஆசைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்? பிராணாயாமம் பண்ணணும். பண்ணக்கூடாது என்னது? கோவப்படணும். சரியா? சரி, இந்த அளவில் இப்போ முடிச்சுட்டு வேகமாக வந்துட்டீங்கன்னா இருக்கோ. ஓ, இதில் இன்னொரு பாட்டு. அவங்க இப்படின்ட்டு கையை காமிச்சிட்டு போனாங்களா, நான் அதனால் கடைசி பாட்டு தான். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 அதில் ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகம் ஆமி இல்லையா? பூரகம் கும்பகம் ரேசகம்னா என்னதுமா? பூரகம்னா வெளியில இருக்க காற்று உள்ள போறது, சரியா? சரி, அகக்காற்று உள்ள போறது, அது எவ்வளோ உள்ள போகணுமா?
66.
ஈரெட்டு 16, அது இடமுக்கொழியா இப்படி இழுக்கணும் உள்ள, சரியா? அப்புறம் கும்பகம்னா உள்ளே புகுந்த காற்று அங்கே அடங்கி நிற்கக்கூடிய செயல், அது எவ்வளோ நேரம் நிற்கணும்? 64 மாத்திரை. அப்போ இங்கே 16 64 ஆகுதுன்னா இது ஒரு பங்குன்னா அது எத்தனை பங்கு? 4 பங்கு நிறுத்தணும் உள்ள. நிறுத்தி முடிச்சுட்டு அடுத்தால ரேசகம்னா என்னது? வலது துவாரத்தின் வழியாக காற்றை வெளியே விடணும். எவ்வளவு? 32 மாத்திரை இல்லையா? இதை ஒழுங்காக பண்ணனா இதுக்கு பேர் என்னது? பிராணாயாமம். பிராணாயாமம் பண்ணணும்னு சைவத்தில் சொல்லியிருக்கா. எப்போ பண்ணணும்? அனுஷ்டானம் பண்ணும்போதும், ஆமாம், பண்ணும்போதும் ஒழுங்காக பண்ணணும். சரி, அது செஞ்சால் நமக்கு நல்லது, சரியா? அப்படின்னு அழகாக இந்த பாடலில் என்ன செய்கிறாரு? யோக நிலையில சிறந்த திருமூல தேவ நாயனார் நமக்கு அறிவுறுத்தியுள்ளார். சரி அம்மா, இது யாருதுமா? ஆ, உடம்புக்கும் நல்லது.
குடும்பத்துக்கு நல்லதா நமக்கு
நம்ம கோபப்பட மாட்டோம் சிஸ்டர். கோபப்படாம கோபப்படாம.
ஆ, குடும்பம் நல்லா இருக்கும்ல. ஆ.